லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏழார் ஆலம் எழுந்தலுமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2477வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 3ஆம் திருமொழியுடைய 2வது பாசுரம் 1026வது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி இந்த பாசுரத்தை மகிழ்ச்சியாக பாடுகிறாள். இதுவரையும் அவனை பிரிந்திருந்தேன் பிரிந்திருந்தேன் என்று சொன்னவள் இந்த பாசுரத்திலே அவன் மனதிற்குள் வந்துவிட்டார் என்று சொன்ன பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் ரிஷிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சு கண்ணில் பரகாலன் பணுவர்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அடைந்தருளும் கையால் அடியேன் துணித்தருள் வேணும் துணிந்து. 1026வது பெரிய திருமொழி பாசுரம். இருந்தான் என் உள்ளத்து இறைவன் கரைசேர் பருந்தாள் களிற்றுக்கு அருள் செய்த செங்கன் பெருந்தோள் நெடுமாலை பேர்பாடி ஆட வருந்தாது என் கொங்கை ஒளி மண்ணும் மண்ணே. என் உள்ளத்திலே எப்போதும் வாழ்ந்திருக்கக்கூடியவனான பெருமாள் சர்வ சுவாமி அவன்தான். இறைவன் என்பதற்கு சர்வ சுவாமி என்று பொருள். கரைசேர் பருந்தாள் களிற்றுக்கு அருள் செய்து என்றால் உரல் போன்ற பருத்த கால்களை உடைய கஜேந்திராழ்வானுக்கு அருள் செய்தவன். செம்கண் என்றால் செந்தாமரை கண்ணன், பெருந்தோள் என்றால் பெருமை தாங்கிய திருத்தோள்களை உடையவனுமான நெடுமாலான என்னுடைய பெருமாளை அவனுடைய நாமத்தை வாயார பாடி கூத்தாட என்னுடைய உடலே முழுவதும் குலுங்கி ஆடுகிறது, வருத்தமற்று ஒளிபெறும் என்று சொல்கிறார்.
என் கொங்கை என்று சொல்கிற போது பெண்களுக்கே உரிதான அழகான பிரதேசமான தன்னுடைய மார்பகத்தை சொல்லி அந்த மார்பகம் அழகு பெறும். ஏனென்றால் இத்தனை நாள் அவனை பிரிந்திருந்தேன், அவனை பிரிந்திருந்த காரணத்தினால் அவன் உடல் சுருங்கி இருந்தேன், உடல் நலிவிட்டிருந்தேன், பசலை படர்ந்திருந்தேன், உன்னுடைய மேனி அழகு குலைந்திருந்தது. ஆனால் அவன் எப்படி கஜேந்திர ஆழ்வானுக்கு அருள் செய்தானோ அந்த கோலத்திலே என் உள்ளத்திற்குள் புகுந்து விட்டான். அவன் புகுந்ததனால் மீண்டும் ஒளி பெற்று என்னுடைய கொங்கைகளானவை மின்னுகின்றன, வருத்தமற்று ஒளி பெறும் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். இதுவரைக்கும் பாடின பாசுரத்தெல்லாம் வருத்தமாகவே பாடி வந்தவள் இந்த பாசுரத்திலே மகிழ்ச்சியோடு பேசுகிற பாசுரம். இனி எம்பெருமான் என்னை விட்டு போகிறவனாக இருக்க மாட்டான், ஏனென்றால் என்னுடைய இதயத்துக்குள் புகுந்து விட்டான் என்று சொல்றான். கஜேந்திர ஆழ்வானுக்கு அவனுடைய துன்பத்தை போக்க மடுவின் கரையிலே ஓடி வந்து அருள் செய்தவன் திருக்கண்களிலே தோன்றும்படி நின்றான். இஷ்டப்பட்ட எம்பெருமானுடைய திருநாமங்களுடைய பிரீத்திக்கு போக்கு வீடாக இந்த உடலை உருவாக்கி பாடுகிற அளவிலே அவன் பெயரை சொல்லி பாடினால் வருத்தம் தீர்ந்து உடல் பொலிவு பெறும் என்று சொல்கிறான். கரை சேர் என்ற சொல்லுக்கு பல பொருள் உடையது. உரல் என்ற பொருள் இங்கு கொள்ளப்பட்டது. கரை என்பதற்கு உரல் போன்ற பருத்த கால்களை உடைய என்று சொன்னாலும் கரை என்பதற்கு ரத்தம். ஏனென்றால் முதலையினுடைய பிடியிலே யானையினுடைய கால் மாட்டிக்கொண்ட போது அதிலிருந்து வெளிப்பட்ட ரத்தம் என்றும் பொருள் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். முதலையினுடைய வாயினால் கவ்வு பெற்றதனால் ரத்தம் ஒழுக பெற்ற காலடி என்கிறபடி. ஆகவே இந்த பாசுரத்திலே மகிழ்ச்சியாக தான் பெருமாளை மனதிற்குள் இருத்தி விட்டதாக, மனதிற்குள் அவனே வந்து புகுந்து விட்டதாக சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். இருந்தான் என் உள்ளத்து இறைவன் கரைசேர் பருந்தாள் களிற்றுக்கு அருள் செய்த செங்கன் பெருந்தோள் நெடுமாலை பேர்பாடி ஆட வருந்தாது என் கொங்கை ஒளி மின்னும் அன்னே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா வித்யாப்தனாவா பிரகதே சுவாவா கரோமேத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீம நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.